balachandar sir மூவினாவே women empowerment தான் சார்ந்து இருக்கும். சொல்லப்போனால் வந்துட்டு ஒரு காட்சி ஆகட்டும் இல்லை ஒரு டைலாக் ஆகட்டும் உமனை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அவர் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்காரு?
அவர் வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன், ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங் பர்சன். எவ்வளோ ஏஜ் ஆன பொழுதும் நாலு மணிக்கு எழுந்து ஒர்க் பண்ணுறது, அவருடைய காரியங்களை அவரே பண்ணுறது, ஸ்பாட்டுக்கு வந்து செட் ப்ராப்பர்ட்டிஸ் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறது, அண்ட் அவருடைய அசிஸ்டன்ஸை ட்ரெயின் பண்ணுறதா இருக்கட்டும், அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு சொல்லி கொடுக்கறது, எல்லாமே அவருடைய கோபம் உட்பட அவர் ஒரு ஒரு பர்சனாலிட்டியாக வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு மோட்டிவேட்டிங் அண்ட் இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டி. அவர் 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 எப்படின்னா ஒரு ஒரு அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டேருந்து நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்காமே இருக்க முடியாது. Because அவர் அவர் இருக்கிற இடம் தெரியாமலாம் இருக்க மாட்டார். அவர் இருக் இருக்கிறாருன்னா அங்கே ஒரு சத்தம் இருக்கும், அவர் இருக்கிறாருன்னா ஒரு சவுண்டு இருக்கும், நமக்கு தெரியும். ஸோ நிறையா பார்த்து உணர்ந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன். காலம் மாறிக்கிட்டு இருக்கு, டைரக்டர்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வராங்க, சிந்தனைகள் எல்லாமே மாறுது. அதனால் நிறைய டைரக்டர்ஸ், நிறைய கனவுகள், நிறைய படங்கள். அவரே அதுதான் விரும்பினார், அவரோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் படம் பண்ணணும் அப்படின்னு தான் அவரே விரும்பினார். ஸோ கான்ஸ்டண்ட்டாக அவர் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தார் ரைட்டர்ஸையும் டைரக்டர்ஸையும். நிறைய பேர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் அது அது நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் இருந்த பொழுதே நிறையா மா மாறுதல்களும் நிறைய புது புதுமைகளும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பர்சனலாக as a father in the family, yes, we all miss him. As a grandfather in the family, my children miss him. Yes, that is there. And இருந்து டைரக்ட் பண்ணால் யாருக்கு கசக்காது, பார்க்கறதுக்கு ஆசையாக தான் இருக்கும். பட் நிறைய புதுமைகள் நடக்கிறத அவரும் விரும்புவார். நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு சூப்பராக.
மேம், பெண்களை மையப்படுத்தி அந்த காலத்தில் நிறைய மூவிகள் வந்துச்சு. ஆனால் இப்போ அது மாதிரி மூவிகள் வந்து கம்மியாக இருக்குது தானே?
நிறைய குறைஞ்சிடுச்சு. ஆனால் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப தீவிரமாக யோசிக்கக்கூடிய, தீவிரமாக அந்த அந்த உமன் உடைய கேரக்டர், அந்த உமன் என்ன திங்க் பண்ணுறான்றதுல சில மாறுதல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா விஷயங்கள் மாறி இருக்குது. நிறையா ப்ராக்ரெசிவ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ப்ராக்ரெசிவாக திங்க் பண்ணி ப்ராக்ரெசிவாக வந்து நிறையா எழுத்துக்கள்லாம் நிறையா மாறுதுன்னு தான் நான் சொல்வேன். நிறையா நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்வேன். ஃபுல்லாக லாங்காக கேரக்டர்ஸ் வந்து குறைவாக எழுதப்படுது. விமனுக்கான விமன் விமன் லீடுலேயோ விமன் சென்ட்ரிக்லேயோ விமனை மெயினாக வச்சுக்கிறதுல நிறைய குறைவாக எழுதப்படுது அப்படின்றது தோணுது. I think அது மாறணும் நிச்சயமாக.